இந்த பணம் வச்சிருக்கவங்க பணத்தால் எதையும் வாங்க முடியும், என்ன வேணாலும் செய்யலாம், எதை வேணாலும் வாங்கலாம், வேணுங்கிறத வாங்கலாம் அப்படிங்கிற செருக்கில் வந்து யாரையும் மதிக்கிறது கிடையாது. அப்போ இறை உணர்வே வராது. பணமும் நிலையில்லாததுங்கிறத மக்கள் உணர மாட்டிக்காங்க. ஆறிடும் மேடும் மடுவும் போலாம் செல்வம் மாறிடும் ஏறிடும் மாநிலத்தோரேன்னு அவ்வை சொல்கிறார். ஆற்றுல தண்ணி போகும்போது பள்ளம் மேடாகும், மேடு பள்ளமாகும். அதே மாதிரி தான் செல்வம். கூத்தாட்டு அவை குலத்தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அது விழிந்தற்று. சினிமா தேட்டரில் படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் கூட்டமாக கூடும், படம் விட்டோடனே தேட்டரில் ஒரு ஆளும் இருக்காது. அதே போல தான் பணம் வரும்போது ஒரே கூட்டமாக வரும், போகும்போது ஒரு நொடி பொழுதுல போயிடும். அதை உணராமல் பணம் தான் முக்கியமானதுன்னு செருக்கோடு அலைகிறது, இறைவனை பற்றி நினைப்பில்லாமல் இருக்கிறது.